வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கிய பெண்கள் நள்ளிரவில் கைது. சம்பூரில் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் நடவடிக்கை. தொற்று நோயை காரணம் காட்டி கஞ்சிக்கு தடை கோரிய ஸ்ரீலங்கா காவல்துறை. வெசாக் தானத்தை தடுக்க முடியுமா என மனித உரிமை செயற்பாட்டாளர் வினா. இலங்கை சென்ற அமெரிக்காவின் மூத்த ராஜதந்திரி Colombo இல் உயர்மட்ட அரசியல் தலைவர்களுடன் பேச்சு. சிறையில் உயிர் அச்சுறுத்தல் உள்ளதாக சவுக்கு சங்கர் குற்றச்சாட்டு. திடீர் கொட்டொலி எழுப்பியதால் பரபரப்பு. காசாவின் வடக்குக்கு மீள் துருப்புக்களை அனுப்பிய இஸ்ரேல். ரஃபாவில் இருந்து 3,60,000க்கும் அதிகமானவர்கள் இடம்பெயர்வு.
இனி விரிவான செய்திகள். திருகோணமலை சம்பூர் காவல்துறை பிரிவுக்குட்பட்ட சேனையூர் பகுதியில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி பரிமாறிய குற்றச்சாட்டில் பல்கலைக்கழக மாணவி உள்ளிட்ட 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் நேற்றிரவு கைது ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் அராஜகமான முறையில் கைது செய்யப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் கூறியுள்ளார். கைது செய்யப்பட்டவர்களை மூதூர் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்திய நிலையில் 14 நாட்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர்.
முள்ளிவாய்க்காலில் படுகொலை செய்யப்பட்ட பொதுமக்களை நினைவு கூறும் வகையில் நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை சேனையூர் பிள்ளையார் ஆலயத்தில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி பரிமாறும் நிகழ்வு பொதுமக்களினால் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இதன்போது சம்பூர் காவல்துறையினர் நீதிமன்ற தடை உத்தரவை காண்பித்து குறித்த நடவடிக்கையை நிறுத்துமாறு வலியுறுத்தினார்கள். எனினும் கஞ்சி பரிமாறும் நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தவர்கள் தடை உத்தரவை வாங்காமல் முள்ளிவாய்க்கால் கஞ்சி பரிமாறும் நிகழ்வை முன்னெடுத்ததாகவும் இதனை அடுத்தே குறித்த கைது சம்பவங்கள் இடம்பெற்றதாக தெரிய வருகின்றது. பல்கலைக்கழக மாணவியின் தாயாரான கமலேஸ்வரன் விஜிதா என்பவரை கைது செய்வதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அவரது மகளான தேமிலா தனது கழுத்தில் கத்தி வைத்து மிரட்டியதாகவும் அதனை தடுக்க முயற்சித்த பெண் காவல்துறையினருக்கு கத்தி வெட்டி காயம் ஏற்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இதனையடுத்து பல்கலைக்கழக மாணவியும் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட பல்கலைக்கழக மாணவி உட்பட 3 பெண்களும் ஆண் ஒருவரும் சம்பூர் காவல் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். 40 வயதுடைய சமூக செயற்பாட்டாளர் கமலேஸ்வரன் விஜிதா, 22 வயதுடைய பல்கலைக்கழக மாணவி கமலேஸ்வரன் தேமிலா, 40 வயதுடைய சமூக செயற்பாட்டாளர் செல்வ வினோத்குமார் சுஜானி, 43 வயதுடைய தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் முன்னாள் பிரதேச சபை முன்னாள் உறுப்பினர் நவரத்னராஜா ஹரிஹரகுமார் ஆகியோரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மிகவும் கீழ்த்தரமான முறையில் இவர்களை கைது செய்துள்ளதாக கூறப்படுகின்றது.
தொற்று நோய் பரவும் ஆபத்து என தெரிவித்து முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் செயற்பாட்டை திருகோணமலை சம்பூரில் தடுத்த ஸ்ரீலங்கா காவல்துறையினர் இதே காரணத்திற்காக வெசாக் தானங்களையும் தடுப்பார்களா என இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவின் முன்னாள் ஆணையாளர் அம்பிகா சற்குணநாதன் கேள்வி எழுப்பியுள்ளார். சம்பூரில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கிய குற்றச்சாட்டில் 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ள சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்து தனது எக்ஸ் தளத்தில் அவர் இதனை தெரிவித்திருந்தார்.
மக்கள் ஒன்று கூடுவதன் மூலம் உணவை பரிமாறிக்கொள்வதன் மூலம் நோய் பரவும் என்பதாலேயே முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் செயற்பாட்டிற்கு தடை விதிப்பதாக மூதூர் நீதவான் நீதிமன்றின் தடை உத்தரவில் கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் 2009ஆம் ஆண்டு முள்ளிவாய்க்காலில் இடம்பெற்ற இறுதிக்கட்ட யுத்தத்தின் போது மக்களுக்கு கிடைத்த ஒரே உணவு கஞ்சி என இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவின் முன்னாள் ஆணையாளர் அம்பிகா சற்குணநாதன் தெரிவித்துள்ளார். இறுதி யுத்தத்தில் கொல்லப்பட்ட மக்களை நினைவு கூற விடாமல் காவல்துறையினர் தடுப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். வரலாற்றை அழிப்பதும் பொதுமக்களின் உயிரிழப்பிற்கு அரசாங்கம் காரணமில்லை என மறுப்பதுமே நினைவேந்தல்களை தடுப்பதன் நோக்கம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மக்கள் ஒன்று கூடுவதன் மூலம் தொற்று நோய் பரவும் என்றால் ஏன் மேதின கூட்டங்களை தடை செய்யுமாறு காவல்துறையினர் நீதிமன்றங்களை கேட்டுக்கொள்ளவில்லை என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். அத்துடன் வெசாக் அன்னதானங்கள் மற்றும் தேர்தல் பிரச்சார பேரணிகளையும் தடை செய்யுமாறு காவல்துறையினர் நீதிமன்றங்களிடம் வேண்டுகோள் விடுப்பார்களா என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். இதன் காரணமாகவே ரணில் விக்ரமசிங்க அரசாங்கத்தின் உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழுவை அமைக்கும் முயற்சிகளானது ஜெனீவாவில் மற்றுமொரு தீர்மானத்தை தடுப்பதற்கான ஏமாற்று நடவடிக்கை என தமிழ் மக்கள் கருதுகின்றார்கள் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சிகள் இதற்கெதிராக குரல் கொடுப்பார்களா எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார்.
தமிழின படுகொலை வாரத்தின் இரண்டாம் நாளான இன்றைய தினம் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் செயற்பாடு வடமாகாணத்தின் பல்வேறு பகுதிகளிலும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் யாழ் பல்கலைக்கழக விஞ்ஞான பீட நுழைவாயிலின் முன்னால் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கப்பட்டுள்ளது.
முள்ளிவாய்க்காலில் 2009ஆம் ஆண்டு படுகொலை செய்யப்பட்ட மக்களை நினைவு கூறும் வகையில் தமிழின படுகொலை வாரம் மே 12 முதல் மே 18 வரை வடக்கு கிழக்கு உள்ளிட்ட தமிழர் வாழும் தேசமெங்கும் உணர்வு பூர்வமாக நினைவு கூறப்பட்டு வருகின்றது. முள்ளிவாய்க்காலில் தஞ்சமடைந்திருந்த மக்களுக்கான அத்தியாவசிய பொருட்களை தடை செய்து ஸ்ரீலங்கா அரசு தாக்குதல்களை மேற்கொண்டிருந்த போது மக்களின் உயிர்காக்கும் உணவாக உப்பு கஞ்சியே மாறியிருந்தது. பல்வேறு தொண்டு நிறுவனங்களால் வழங்கப்பட்ட இந்த கஞ்சியை பெற்றுக்கொள்ள வரிசையில் நின்றவர்களும் தாக்குதலில் உயிரிழந்தனர். இந்த வரலாற்று உண்மைகளை உலகுக்கு எடுத்துரைக்கவும் எதிர்கால சந்ததிக்கு இந்த வரலாறுகளை எடுத்துச் சொல்லும் நோக்குடனும் தமிழின படுகொலை வாரத்தில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி பரிமாறும் செயற்பாடுகளும் முன்னெடுக்கப்படுகின்றன. இந்த நிலையில் தமிழின படுகொலை வாரத்தின் இரண்டாம் நாளான இன்றைய தினம் யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக மாணவர்களால் முள்ளிவாய்க்கால் கஞ்சி இன்று விநியோகிக்கப்பட்டது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் யாழ் பல்கலைக்கழக விஞ்ஞானபீட நுழைவாயிலில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி விநியோகிக்கப்பட்டது.
அத்துடன் இலங்கை தமிழரசுக் கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரபாதம் சரவணபவனின் ஏற்பாட்டில் வட்டுக்கோட்டை தொகுதி கிளையினால் முன்னெடுக்கப்பட்டுள்ள முள்ளிவாய்க்கால் கஞ்சி விநியோகமும் முள்ளிவாய்க்கால் நினைவு ஊர்தி பவனியும் இன்று காலை சாவகச்சேரி பேருந்து நிலையத்திற்கு அண்மையில் சசிகலா ரவிராஜின் தலைமையில் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது முள்ளிவாய்க்கால் மண்ணில் உயிர் நீத்தவர்களை நினைவு கூர்ந்து பொதுச்சுடர் சசிகலா ரவிராஜனால் ஏற்றி வைக்கப்பட்டதுடன் தொடர்ச்சியாக ஈகை சுடரேற்றி அகவணக்கமும் செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து முள்ளிவாய்க்கால் கஞ்சியும் விநியோகிக்கப்பட்டது. முள்ளிவாய்க்கால் கஞ்சியின் வரலாற்றினை உள்ளடக்கிய துண்டு பிரசுரமும் வழங்கி வைக்கப்பட்டது. அத்துடன் படுகொலை செய்யப்பட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிராஜின் திருவுருவ சிலை முன்றலிலும் முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சி விநியோகிக்கப்பட்டது. கொடிகாமம் பேருந்து நிலையத்தில் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் சிவனேசன் தலைமையில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி விநியோகிக்கப்பட்டது. நாளை 14ஆம் தேதி வடமராட்சியிலும், 15ஆம் தேதி கோப்பாய், மானிப்பாய், நல்லூர் பிரதேசங்களிலும், 16ஆம் தேதி வட்டுக்கோட்டையிலும், 17ஆம் தேதி வேலணையிலும், 18ஆம் தேதி காரைநகரிலும் முள்ளிவாய்க்கால் நினைவூர்தி பயணிக்க உள்ளது. இறுதி நாள் நினைவேந்தல் சங்கானை பேருந்து தரிப்பிடத்தில் மாலை 5 மணிக்கு இடம்பெறவுள்ளது. முள்ளிவாய்க்கால் நினைவு தூபி தங்கள் பிரதேசங்களுக்கு வரும்போது மக்கள் அணிதிரண்டு அஞ்சலிக்குமாறு ஏற்பாட்டாளர்கள் கோரியுள்ளனர். இதேவேளை முல்லைத்தீவு முள்ளியவளை ஐயனார் குடியிருப்பு பகுதியில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி பரிமாறப்பட்டது. ஐயனார் குடியிருப்பு இளைஞர் விளையாட்டுக் கழக ஏற்பாட்டில் இந்த கஞ்சி பரிமாறும் நிகழ்வு நடைபெற்றது.
மே மாதம் 18ஆம் தேதி இந்த முள்ளி வாய்க்காலில் நாங்கள் பட்ட கஷ்டங்களும் துன்பங்களும் மறக்க முடியாத ஒரு சம்பவம். மூளைக்கு மூளை கஞ்சிகளை காய்ச்சி சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் ஒளிச்சு ஒளிச்சிருந்து கஞ்சிகளை குடிச்சு இந்த குழந்தை குஞ்சுகளை நாங்கள் பார்த்து இது என்றைக்குமே எங்களால் மறக்க முடியாத சம்பவம். இனியும் வரும் சந்ததிகளுக்கு இதை ஞாபகம் ஊட்டுமா போல இதை நாங்கள் செய்து கொடுத்து கொண்டு இருக்கின்றோம். வருஷம் வருஷம் இதை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். மக்கள் இந்த கஷ்டங்களை நீக்க வேணும். ஒரு நேரம் கஞ்சியும் இல்லாமல் நாங்கள் முள்ளிவாய்க்காலில் பட்ட துன்பம் கொஞ்சமானதில்லை. செல்லடிக்கிறான், நாங்கள் அடிக்கிறான், ஓடுவோம், கொண்டு மூளைகளை போய் குந்தி இருப்போம் என்று சொல்லி ஒளிச்சு ஒளிச்சு சிரட்டைகளையும் காவிக்கொண்டு இயத்துகளும் இல்லாமல் நாங்கள் கஞ்சி குடிச்சு இந்த குழந்தை குஞ்சுகளை நாங்கள் பார்த்த இதில் என்றைக்குமே எங்களால் மறக்க முடியாது. இதையும் வருங்கால சந்ததிகளுக்கு நினைவூட்ட வேணும் என்றதுக்காக இந்த நாங்கள் கஞ்சியை வருஷம் வருஷம் இதை காய்ச்சி காய்ச்சி கொடுத்து கொண்டு இருக்கின்றோம்.
அமெரிக்க ராஜாங்க திணைக்களத்தில் புலம்பெயர் தமிழ் அமைப்புகளுடன் தொடர்பாடல்களை செய்யும் ராஜதந்திரியான டொனால்ட் லூ இன்றைய தினம் இலங்கையை சென்றடைந்துள்ளார். 10ஆம் தேதி இந்தியாவை சென்றடைந்திருந்த டொனால்ட் லூ தென்னிந்தியாவுடனான தொடர்புகளை மேலும் வலுப்படுத்தும் நோக்கில் சென்னையில் பல சந்திப்புகளை முன்னெடுத்திருந்தார். இதனையடுத்து இன்று காலை இலங்கையை சென்றடைந்துள்ள டொனால்ட் லூ Colombo இல் உயர்மட்ட அரசியல் தலைமைகள் பலருடனும் சந்திப்புகளை நடத்தியுள்ளார். இதன்போது இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான நல்லுறவை மேலும் வலுப்படுத்துவது குறித்து அவர் கலந்துரையாடவுள்ளார்.
விடுதலை வேண்டி போராடும் இனமொன்றின் வேட்கைக்கு அந்த இனம் எதிர்கொள்ள நேரிடும் இழப்புகள் ஒருபோதும் தடையாக அமையாது என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். அதற்கு ஈழத்தமிழினம்தான் சமகால சாட்சியம் என அவர் மக்கள் சந்திப்பில் கூறியிருந்தார்.
திருகோணமலை மாவட்டத்தின் ஈச்சிலம்பற்று வெருகல் பிரதேச மக்களுக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனுக்கும் இடையிலான சந்திப்பொன்று நேற்று இடம்பெற்றது. இதன்போது கருத்து தெரிவித்த சிவஞானம் ஸ்ரீதரன், தமிழ் மக்கள் மீது வலிந்து புரியப்பட்ட இனப்படுகொலைதான் இந்த நூற்றாண்டின் பெரும் மனித பேரவலம் என கூறினார். தமிழினம் ஆயுத ரீதியான ஆத்ம பலத்தை இழந்த போதும் விடுதலை குறித்த பயணத்தின் வீரியம் குறையவில்லை என தெரிவித்தார். தமிழ் தேசிய அரசியல் பயணத்தை அடுத்த கட்டம் நோக்கி நகர்த்துவதற்கான உந்துதலை இறந்த எம் உறவுகளின் ஆத்மாக்கள் தருவதாகவும் சிவஞானம் ஸ்ரீதரன் கூறினார். இதன்போது முள்ளிவாய்க்கால் வாரத்தை நினைவு கூறும் வகையில் முள்ளிவாய்க்கால் கஞ்சியும் வழங்கி வைக்கப்பட்டது.
இலங்கையில் உள்ள பல்கலைக்கழகங்களின் கல்விசாரா ஊழியர்களால் பத்திரமுல்லை பொழுதுவ சந்தையில் முன்னெடுக்கப்பட்ட ஆர்ப்பாட்ட பேரணியை கலைக்க ஸ்ரீலங்கா காவல்துறையினர் நீர்த்தாரை பிரயோகத்தை மேற்கொண்டுள்ளனர். நீதிமன்ற தடை உத்தரவை மீறி குறித்த ஆர்ப்பாட்டம் மேற்கொள்ளப்பட்ட நிலையிலேயே இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது.
இலங்கையில் உள்ள அனைத்து பல்கலைக்கழகங்களினதும் கல்விசாரா ஊழியர்கள் கடந்த 12 நாட்களாக தொடர் பணிவிலகல் போராட்டத்தை முன்னெடுத்து வந்தனர். 8 வருடங்களாக கல்விசாரா ஊழியர்கள் எதிர்நோக்கும் சம்பள பிரச்சினை, மாதாந்த கொடுப்பனவு போன்ற பலவற்றை அடிப்படையாக கொண்டு இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வந்த நிலையில் இன்று ஆர்ப்பாட்ட பேரணி ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகம், நாவல திறந்த பல்கலைக்கழக மாணவர்கள் மற்றும் கல்விசாரா ஊழியர்கள் இணைந்து இந்த ஆர்ப்பாட்ட பேரணியை ஏற்பாடு செய்திருந்தனர். இந்த நிலையில் ஆர்ப்பாட்டத்தின் போது ஒலிபெருக்கிகளை பயன்படுத்தி வீதி நாடகங்களை நடத்தவுள்ளதாக மிரிஹானா தலைமையக காவல் நிலைய பரிசோதகர்களுக்கு கிடைத்த தகவலை அடுத்து அவரால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைக்கு அமைய நுகேகொட நீதவான் நீதிமன்றம் தடை உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருந்தது. தடை உத்தரவை பொருட்படுத்தாது பல்கலைக்கழகங்களின் கல்விசாரா ஊழியர்கள் தங்கள் ஆர்ப்பாட்ட பேரணியை பத்திரமுல்லை பொல்துவ சந்தியில் முன்னெடுத்திருந்தனர். குறித்த பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதை ஆர்ப்பாட்டக்காரர்களை கலைந்து செல்லுமாறு காவல்துறையினர் அறிவுறுத்தியிருந்தனர். இதனால் பொல்துவ சந்தியில் பாதுகாப்புக்காக குவிக்கப்பட்டிருந்த காவல்துறையினர் மற்றும் ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கிடையில் வாய் தர்க்கம் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து குறித்த ஆர்ப்பாட்ட பேரணியை கலைப்பதற்காக காவல்துறையினர் நீர்த்தாரை பிரயோகத்தை மேற்கொண்டனர். எனினும் காவல்துறையினரின் தாக்குதல்களையும் மீறி பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இதேவேளை இலங்கையில் பல்கலைக்கழக ஊழியர் சங்கம் மேற்கொள்ளும் வேலைநிறுத்தத்தின் ஒரு பகுதியாக இன்றைய தினம் ஆர்ப்பாட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன.
இலங்கை முழுவதிலும் உள்ள அரசு பல்கலைக்கழகங்களில் நடைபெற்று வரும் தொடர்ச்சியான வேலைநிறுத்தத்தின் ஒரு பகுதியாக அனைத்து பல்கலைக்கழகங்களிலும் கவனீர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடாத்த அழைப்பு விடுக்கப்பட்டது. இதற்கமைய இன்று திங்கட்கிழமை காலை 10 மணியளவில் யாழ் பல்கலைக்கழக நுழைவாயிலில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பல்கலைக்கழக ஊழியர் சங்கம் மற்றும் மாணவர் ஒன்றிய பிரதிநிதிகளின் பங்கேற்புடன் பல்வேறு விடயங்களை முன்வைத்து போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அத்துடன் வவுனியா பல்கலைக்கழக ஊழியர் சங்கமும் சம்பள உயர்வு கோரி இன்று போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். வவுனியா பல்கலைக்கழக அலுவலக நுழைவாயிலிருந்து ஆரம்பமான ஊர்வலம் தொடருந்து வீதியூடாக பழைய பேருந்து நிலையம் வரை சென்று அங்கு கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது கொடுப்பனவை அதிகரி, அரசே 107% சம்பள அதிகரிப்பை வழங்கு போன்ற வாசகங்கள் எழுதிய பதாதைகளை தாங்கியவாறு ஊர்வலத்தில் ஈடுபட்டனர். இதற்கு வவுனியா பல்கலைக்கழக கல்விசார் ஊழியர் சங்கம் மற்றும் மாணவர் சங்கம் ஆதரவு வழங்கியிருந்தது.
இலங்கையில் புதிய அரசாங்கம் தெரிவு செய்யப்படும் வரை தேசிய சொத்துக்கள் மற்றும் அரச நிறுவனங்களை தனியார் மயப்படுத்தும் செயற்பாடுகளை ஒத்திவைக்குமாறு ஸ்ரீலங்கா முன்னாள் பிரதமர் மஹிந்த ராஜபக்ஷ கோரிக்கை விடுத்துள்ளார். அரசாங்கத்துக்கு சொந்தமான சொத்துக்களை விற்பனை செய்வது நாட்டுக்கு சிறந்த பலனை பெற்றுத்தராது என்பதை தனியார் மயமாக்கலுக்கு ஆதரவானவர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் தேசிய சொத்துக்கள் மற்றும் அரசு நிறுவனங்களை விற்கும் அரசாங்கத்தின் திட்டங்கள் குறித்து அறிக்கையொன்றை வெளியிட்டு ஸ்ரீலங்காவின் முன்னாள் பிரதமர் மஹிந்த ராஜபக்ச கவலை வெளியிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் இந்த செயற்பாடுகள் தொழிற்சங்கங்கள், அரசியல் குழுக்கள் மற்றும் நாட்டு மக்கள் மத்தியில் அமைதியின்மையை ஏற்படுத்தியுள்ளதாக கூறினார். முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவின் எஞ்சிய காலப்பகுதியை நிர்வகிப்பதற்காகவே இடைக்கால அரசாங்கம் நியமிக்கப்பட்டதாக அவர் கூறினார். எனவே அரசாங்கத்திற்கு சொந்தமான சொத்துக்களை விற்பனை செய்வது நாட்டிற்கு சிறந்த பலனை பெற்றுத் தராது என்பதை தனியார் மயமாக்கலுக்கு ஆதரவானவர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும் என அவர் தெரிவித்தார். இதனால் ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் புதிய அரசாங்கம் அமைக்கப்படும் வரை அரச சொத்துக்கள் அல்லது நிறுவனங்களை விற்பனை செய்வதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் ஒத்திவைக்கப்பட வேண்டும் என மஹிந்த ராஜபக்ச வலியுறுத்தியுள்ளார். இந்த நிலையில் மஹிந்த ராஜபக்சவின் கருத்திற்கு பதிலளித்த நாடாளுமன்ற உறுப்பினர் சரித்த கேரத், ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான அரசாங்கம் மேற்கொள்ளும் தவறான நடவடிக்கைகளுக்கு பொதுஜன பெரமுனவின் பெரும்பான்மையான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆதரவளிப்பதாக கூறினார்.
ஸ்ரீலங்கா அரசாங்கம் கோரிக்கை விடுத்தால் ரஷ்யா மற்றும் உக்ரைனின் கூலிப்படையாக பணிபுரியும் இராணுவத்திலிருந்து ஓய்வு பெற்றவர்களை ஒரு வாரத்திற்குள் மீட்க முடியும் என ரஷ்யாவுக்கான முன்னாள் ஸ்ரீலங்கா தூதுவர் உதயங்க வீரதுங்க தெரிவித்துள்ளார். மத்தள விமான நிலைய வளாகத்தில் வைத்து ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா ராணுவத்திலிருந்து ஓய்வு பெற்ற பலர் உக்ரைன் மற்றும் ரஷ்யாவிற்கு கூலிப்படைகளாக அனுப்பப்படும் சம்பவம் தென்னிலங்கை அரசியலில் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இவ்வாறு சென்ற பலர் உயிரிழந்துள்ளதுடன் ஆட்கடத்தும் செயற்பாடுகளுடன் தொடர்புடையவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் ஸ்ரீலங்கா ராணுவத்திலிருந்து ஓய்வு பெற்ற பலர் பல்வேறு நாடுகளுக்கு கூலிப்படையாக அனுப்பப்படுவதால் அவர்களின் உயிர்கள் முன்கூட்டியே அளிக்கப்படுகின்றன என ரஷ்யாவிற்கான முன்னாள் ஸ்ரீலங்கா தூதுவர் உதயங்க வீரதுங்க தெரிவித்துள்ளார். அத்துடன் இலங்கை மற்றும் வெளிநாடுகளில் உள்ள பல்வேறு கடத்தல்காரர்கள் இந்த மனித கடத்தலில் ஈடுபட்டுள்ளனர் என்றும் இதற்கு ஸ்ரீலங்கா அரசும் அதிகாரிகளும் பொறுப்பேற்க வேண்டும் என்றும் கூறினார். ரஷ்ய மற்றும் உக்ரைன் அரசாங்கங்கள் கூலிப்படையினரை நேரடியாக பணிக்கு அமர்த்துவதில்லை எனவும் இடைத்தரகர்கள் மூலமாகவே கூலிப்படையினர் பணிக்கு அமர்த்தப்படுகின்றனர் என்றும் உதயங்க வீரதுங்க தெரிவித்துள்ளார். இவ்வாறு பணியமர்த்தப்படும் கூலிப்படையினருக்கு பயிற்சி அளிக்கப்படுவதில்லை என்றும் அவர்கள் நேரடியாக போர்க்களத்தின் முன் வரிசைக்கு அனுப்பப்படுகின்றனர் என்றும் அவர் கூறினார். எனவே இந்த மோசடியில் யாரும் சிக்கிக்கொள்ள வேண்டாம் என்றும் ரஷ்யாவுக்கான முன்னாள் தூதுவர் என்ற வகையில் அரசாங்கம் தன்னிடம் ஏதேனும் கோரிக்கை முன்வைத்தால் ஒரு வாரத்திற்குள் அவர்களை நாட்டிற்கு அழைத்து வர முடியும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கிய பெண்கள் நள்ளிரவில் கைது. சம்பூரில் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் நடவடிக்கை. தொற்று நோயை காரணம் காட்டி கஞ்சிக்கு தடை கோரிய ஸ்ரீலங்கா காவல்துறை. வெசாக் தானத்தை தடுக்க முடியுமா என மனித உரிமை செயற்பாட்டாளர் வினா. இலங்கை சென்ற அமெரிக்காவின் மூத்த ராஜதந்திரி Colombo இல் உயர்மட்ட அரசியல் தலைவர்களுடன் பேச்சு. சிறையில் உயிர் அச்சுறுத்தல் உள்ளதாக சவுக்கு சங்கர் குற்றச்சாட்டு. திடீர் கொட்டொலி எழுப்பியதால் பரபரப்பு. காசாவின் வடக்குக்கு மீள் துருப்புக்களை அனுப்பிய இஸ்ரேல். ரஃபாவில் இருந்து 3,60,000க்கும் அதிகமானவர்கள் இடம்பெயர்வு.
இத்துடன் ஐபிசி தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.